Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஐக்கிய நாடுகள் பொது சபையில் உரையாற்ற வந்த பொழுது அங்கே இருந்த பெருந்தொகையான ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நாடுகளினுடைய தலைவர்கள் எழுந்து சென்றார்கள். நாட்டிலுள்ள மக்கள் இஸ்ரேலிய பிரதமரை பகிஷ்கரித்து வெளியேறி செல்வது சிறிய விடயமாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நாட்டு மக்களினாலும் தேர்வு செய்யப்பட்ட ஆட்சி தலைவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையில் இருந்து இஸ்ரேலிய பிரதமரனுடைய உரையை பகிஷ்கரித்து வெளியேறியதானது உலக வரலாற்றில் 80 வருட கால வரலாற்றில் ஐக்கிய நாடுகள் சபை தானே ஒரு பகிஷ்கரிப்பை சந்தித்த ஒரு முக்கியமான நாளாக இருந்தது. இந்த இடத்தில் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய சபாநாயகர்கள் பிரதிநிதிகள் யாரும் எழுந்து செல்ல வேண்டாம், அமைதியாக இருங்கள் இருங்கள் என்று எவ்வளவு குரல் கொடுத்த பொழுதிலும் அவர்கள் வெளியேறி சென்றார்கள். இஸ்ரேலிய பிரதமர் அனைத்தையும் பார்த்தபடி தன்னுடைய உரையை தொடங்காமல் என்னதான் நடைபெறுகின்றது என்று அவதானித்துக் கொண்டிருந்தார். இவர்கள் அனைவரும் சொல்லி வைத்தால் போல நன்கு திட்டமிட்டு முன்னரே பேசிக்கொண்டுதான் வெளியேறி சென்றிருக்கின்றார்கள் என்பது அவர்களுடைய வெளியேற்றத்திலிருந்து தெரிகின்றது. இவர்கள் எதற்காக வெளியேறி சென்றார்கள்? பாலஸ்தீனம் 2 ஸ்டேட் தீர்வு என்பதை 150 நாடுகள் அங்கீகரித்திருக்கின்றன. அந்த 150 நாடுகளையும் நாடுகளாகவே கருதாமல் தூக்கி வீசிய இஸ்ரேலிய பிரதமர் தங்களுடைய கருத்தை கடுகளவும் மதிக்காத நிலையில் அவரை மதித்து அவருடைய வீணான பிரசங்கத்தை அங்கு 15 நிமிடங்கள் கேட்டு என்ன பயன் என்று எழுந்து சென்றது ஒரு விடயமாக இருந்தாலும், இஸ்ரேலிய பிரதமரனுடைய பரிதாபமான நிலை என்று கூறினாலும் கூட இதற்கு பின்னால் இத்தகைய வெளியேற்றமானது எத்தகைய உணர்வுகளை உலக அரங்கில் ஏற்படுத்தும் என்பதை சுவைத்து பார்க்க தெரியாதவர்களுடைய கருத்துக்களே பெருமளவில் வெளியாகி இருக்கின்றது. இந்த வெளியேற்றமானது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபைக்கு ஒரு நீதியை நிலைநாட்ட முடியாத அளவிற்கு பலம் குன்றிய ஓர் அதி உச்ச கட்டமாக இருப்பதை உலக அரங்கிற்கு காட்டியது. இவர்கள் ஏன் வெளியேறினார்கள்? 150 பேர் ஒன்றாக இணைந்தும் கூட ஒரு நீதியை நிலைநாட்ட முடியவில்லை என்றால் தேர்தல் ஒன்றை நடத்தி பெரும்பான்மை மக்கள் வாக்களித்த பின்னர் அரசுகளை தேர்வு செய்ய வேண்டும் என்கின்ற ஜனநாயகத்திற்கும் இதற்கும் இடையே எத்தனை பெரிய வேறுபாடு இருக்கின்றது. நீங்கள் எப்படி உலக ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற ஓர் உன்னதமான அமைப்பு என்று 80 வருடங்களாக கூறிக்கொண்டிருக்கின்றீர்கள் என்ற கேள்வியை சாதாரண சிறிய பாடசாலை மாணவன் ஐக்கிய நாடுகள் சபையை பார்த்து கேள்வி எழுப்பக்கூடிய அளவிற்கு நிலவரம் இருந்தது. மேலும் இஸ்ரேலிய பிரதமர் பேசுகின்ற பொழுது பாலஸ்தீன ஸ்டேட் என்பது ஒரு தவறான செயல், அப்படி ஒரு ஸ்டேட் அமையுமாக இருந்தால் அது யூத இனத்தையே படுகொலை செய்கின்ற ஒரு செயலாக அமையும், அதை ஒரு காலமும் ஏற்க முடியாதென்றும் தன்னளவில் தான் அதை ஏற்க முடியாதென்றும், அதுபோல சிறுபான்மை அல்ல மிகப்பெரிய பெரும்பான்மையுடன் இஸ்ரேலிய பாராளுமன்றம் இந்த போரை ஆரம்பித்திருக்கின்றது. ஒரு நாட்டினுடைய பாராளுமன்றத்தின் கட்டளையை நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். அதை தவிர இஸ்ரேலிய அரசினுடைய நிகழ்ச்சி திட்டம் இதுதான், அதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றோம். எல்லாவற்றையும் விட இஸ்ரேலிய மக்கள் இதைத்தான் விரும்புகின்றார்கள், அதைத்தான் நாங்கள் செய்கின்றோம். இது என்னுடைய தனிப்பட்ட முடிவல்ல என்று கூறினார். ஆனால் அத்தனை பேரையும் நிராகரித்து தான் 150 பேர் எழுந்து சென்றிருக்கின்றார்கள் என்பது தனியே இஸ்ரேலிய பிரதமருக்கு மட்டுமல்ல, இஸ்ரேலிய பாராளுமன்றத்திற்கும் இஸ்ரேலிய நிகழ்ச்சி நிரலுக்கும் சொல்லப்பட்ட ஒரு செய்தியாக உலக நாடுகள் ஏன் கருதி இருக்கக்கூடாது என்பதும் இங்கு சிந்திக்கக்கூடிய ஒன்றாகவே இருக்கின்றது. தனக்கு எதிராக யூத எதிர்ப்பு ஊடகங்களும் பல தவறான ஊடகங்களும் பொய் பிரச்சாரத்தை பரப்புகின்றன என்றும், 2 ஸ்டேட் தீர்வு கிடையாது, ஹமாஸ் அமைப்பை முற்றாக அடித்து நொறுக்குவதே தங்களுடைய நோக்கம் என்றும், ஈரானினுடைய தலைமையின் கீழ் உருவாக்கப்பட்டிருக்கின்ற பயங்கரவாத அமைப்புகள் மத்திய கிழக்கு முழுவதும் இருக்கின்றன, அனைவருடைய பாதிப்பையும் ஒடுக்கி வெற்றி பெற்ற பின்னர் அமைதியை பற்றி யோசிக்கலாம் என்று அவர் கூறியிருக்கின்றார். மேலும் ஹமாஸ் உறுப்பினர்கள் எங்கு மறைந்திருந்தாலும் நீங்கள் தப்ப முடியாது என்றும், தங்களுடைய இராணுவம் அங்கு உங்களை தேடி வரும் என்றும் கூறினார். தன்னை போர்க்குற்றவாளி என்று ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய ICC அறிவித்திருப்பது மிகவும் தவறான செயல் என்று கூறினார். இதில் பின்வரும் ஆபத்துக்கள் உள்ளன. முதலாவது, இந்த பகிஷ்கரிப்பானது சொல்லியிருக்கும் செய்தி, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை செயற்திறன் அற்றது என்பது முதலாவது செய்தி. இரண்டாவது, 5 வல்லரசுகளின் கைகளில் இருக்கும் வீட்டோ அதிகாரமானது உலக நீதிக்காக பயன்படுத்தப்படவில்லை, தங்களுடைய சுயநலத்திற்காகவே பயன்படுத்தப்பட்டது என்கின்ற அதிருப்தியை மௌனமாக ஒலித்திருக்கின்றது. மூன்றாவது, ஐக்கிய நாடுகள் சபை இனி முழுமையாக மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டும் என்கின்ற செய்தியை சொல்லியிருக்கின்றது. நான்காவது, இஸ்ரேலை ஆதரிக்கும் 43 நாடுகள் வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டிருக்கின்றன. இந்த நாடுகள் எதற்காக இஸ்ரேலை ஆதரிக்கின்றன? 150 நாடுகளையும் விட இஸ்ரேல் எந்த வகையில் இவர்களுக்கு முக்கியம் என்ற கேள்வியை அந்த சபை எழுப்பியது மௌனமாக. ஐந்தாவது, இஸ்ரேலிய மக்களும் இஸ்ரேலிய அரசும் தமது தலைமையும் தமது வியூகங்களும் தேடிக்கொண்ட உலக மரியாதை இப்படி இருக்கின்றது என்று சிந்திப்பதற்கான ஒரு கதவை திறந்து விட்டிருக்கின்றது. அதேவேளை எழும்பி போனவர்கள் மீது ஒரு கேள்வி இருக்கின்றது. உக்ரைன் போரில் ரஷ்யா ஒரு வல்லாதிக்க சக்தியாக இருக்கின்ற நிலையில் உக்ரைன் போர் தொடர்பான ரஷ்யாவினுடைய உரை வருகின்ற பொழுது நீங்கள் ஏன் உட்கார்ந்திருந்து கேட்கின்றீர்கள்? அதேவேளை இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில், ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் அதிகமான வீட்டோ அதிகாரத்தை பாவித்த டொனால்ட் ட்ரம்ப் 15 நிமிடங்கள் என்று 58 நிமிடங்கள் பேசிய பொழுது நீங்களே அந்த அறையில் உட்கார்ந்திருந்தீர்கள் என்ற கேள்வியை இந்த தலைவர்கள் மீது உலக மக்கள் எழுப்பாமலும் இல்லை. முன்னர் ஐநாவினுடைய பேச்சை அமெரிக்காவும் இஸ்ரேலும் ரஷ்யாவும் கேட்கவில்லை என்ற விமர்சனங்கள் இருந்தது. இப்பொழுது எழும்பாதிருந்து கேளுங்கள் என்று சொன்ன ஐநாவின் பேச்சை 150 நாடுகள் நிராகரித்திருக்கின்றன. இந்த நிராகரிப்பினுடைய பதில் என்ன? முதலாவது உலக மகா யுத்தம் முடிந்ததன் பின்னதாக உருவாக்கப்பட்ட சர்வதேச சங்கம் எப்படி வீழ்ச்சியடைந்தது? அவர்களுடைய தடை பட்டியலை இத்தாலி ஏற்க மறுத்தது. அந்த தடை பட்டியல்கள் அனைத்தும் உடைக்கப்பட்டது. சர்வதேச சங்கத்தினுடைய தோல்விதான் இரண்டாவது உலக மகா யுத்தம் ஏற்பட காரணமாக அமைந்தது. சர்வதேச சங்கம் எந்தெந்த இடத்திலெல்லாம் தோல்வியடைந்ததோ அந்தந்த இடத்திலெல்லாம் இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையின் தன்னுடைய தோல்வியை அடைந்து கொண்டிருக்கின்றது. எனவே சர்வதேச சங்கத்தின் பிழையும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பிழையும் என்ன என்று தெராசில் போட்டு பேசாமலே இந்த காரியத்தை மௌனமாக கொண்டு நடத்துவது ஏன் என்ற கேள்வி சாதாரண மக்களிடம் இருக்கத்தான் செய்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையில் நடைபெற்றிருக்கின்ற இந்த சம்பவமானது மேலும் பல கேள்விகளை எழுப்புகின்றது. இஸ்ரேல் மட்டுமா குற்றவாளி? இஸ்ரேலை போல எத்தனையோ நாடுகள் மிக மோசமான செயல்களை செய்து கொண்டிருக்கின்றன. அந்த நாடுகளினுடைய தலைவர்கள் எல்லாம் பேசுகின்ற பொழுது நீங்களேன் உட்கார்ந்திருந்தீர்கள் என்ற கேள்விக்கும் இவர்கள் பதில் தர வேண்டும். இனிமேல் எங்கு போர் நடந்தாலும், எங்கு யுத்த மீறல் நடந்தாலும், யார் போர்க்குற்றம் இழைத்தாலும் இஸ்ரேலுக்கு வழங்கிய அதே தண்டனையை 150 நாடுகளும் மற்ற நாடுகளுக்கும் வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு நியமத்தை உருவாக்க முடியுமா என்றும் ஐக்கிய நாடுகள் சபை சிந்திக்க வேண்டும். ஆகவே இது ஒரு முக்கியமான திருப்பம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய 80வது கூட்டத்தொடரானது உலக வரலாற்றில் ஒரு முக்கியமான திருப்பத்தை எழுதியிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபை முற்றுமுழுதான திருத்தத்தை சந்திக்க வேண்டும். இல்லையேல் ஐக்கிய நாடுகள் சபையும் சாதாரண பயங்கரவாத அமைப்புகள் பகிஷ்கரிப்பது போன்ற பகிஷ்கரிப்பு வேலையைத்தான் செய்ய போகின்றது என்பதும் அவர்கள் மீதான விமர்சனமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.